அத்தான் அங்கேயே கேட்டேன், நீ சொல்லல. காசு எப்படி ரெடி பண்ண? அதுவும் ஒரு சவரன் நகைக்கு சொல்லுதான், எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
இங்க பாருடி, எனக்கு இடம் பொருள் எவ்வளவுன்னு கிடையாது. அங்க சொன்னதே எங்கேயும் சொல்லுவேன். சப்புன்னு அரைஞ்சிட்டேன்னு வையேன், ஒரு அம்மா வீட்டுல வச்சு அடிச்சுட்டேலன்னு வருத்தப்படக்கூடாது. வாயை முட்டு பேசாம இரி. உனக்கு என்ன, உன் அண்ணனுக்கு ஒரு சவரன் நகை வைக்கணும்னு சொன்னேன், அவ்வளவுதானே? அதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த காசு எப்படி வந்தது, கீசு எப்படி வந்தது, எப்படி கெட்ட போறீங்க, அதெல்லாம் நீ கேட்கணும் அவசியம் இல்ல. வாங்குற எனக்கு கெட்டவும் தெரியும், சரியா? உங்க அம்மாவை கூப்பிடு.
ஓஹோ அப்படியா? ம், என்ன சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிய. கத்திரிக்காய் முத்துனா கடை தெருக்கு வந்துதான் ஆகணும். அத மாதிரி இந்த விஷயம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். ஆகும். என்ன பாருங்க, ஏன் உங்க அத்தை தானே வாயிலிருந்து கூப்பிட்டாதான் என்ன? எங்க அம்மா உங்களுக்கு பகை இல்லையே.
என்னடி ரொம்ப வாய் நீளுது? என்ன உங்க அம்மா வீட்டுக்கு வந்து கொண்டு திமுறோ? ஒழுங்கா இருந்துக்க பொன்னி. யாருக்குமே நான் கோவத்துல இருக்கேன், பாத்துக்க, பெசாட்டு இருந்துக்க. அங்க சொன்னதான் இங்க சொல்லுங்க. மறுவாதே நான் போகும்போது கூட கிளம்பி வர்ற.
அட வாங்க மாப்பிள, வாங்க. பொன்னி வாமா, உட்காருங்க.
ஏய் இந்தாடி, பாத்துக்கிட்டே நிக்காத. இந்தா இந்த நகைய உங்க அம்மா கையில கொடு.
ஏன் அத்தைன்னு உங்க வாயில வராதாங்க? ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க தான் வாங்கிட்டு வந்தீங்க நகை, உங்க கையாலே கொடுங்க. அப்பதான் எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்க கொடுங்கங்க.
ஏய் குடுடி, ரொம்ப தான் போட்டு இது பண்ணிக்கிட்டு கிடக்கா, இம்சை பண்ணிக்கிட்டு. அத்தை வேற ஒண்ணும் இல்லத்த, நீங்க புதன்கிழமை தாலி வாங்க போறேன்னு சொன்னீங்கல்ல, தங்கச்சியாட்டு பொன்னியோட பங்கு இருக்கணும்ல, அதான் ஒரு பவுன் என்னால முடிஞ்சது கொண்டு வந்திருக்கேன் அத்தை. நீங்க நகை எடுக்கும்போது இந்த இதையும் கொடுத்து அவ சேர்த்து நகை எடுத்துருங்க.
அம்மா, அண்ணன் கல்யாணத்துக்கு தங்கச்சிங்கிற முறையில நான் காசு வைக்க வேணாம் தாலிக்கு. அதான் அவரு காசா கொடுக்க வேணாம், ஒரு சவரன் நகையா எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு சவரன் லட்சுமி காசு வாங்கிட்டு வந்திருக்காரு. நீங்க எப்படியும் தாலி செஞ்சு தானே போடுவீங்க, அது கூட இதையும் வச்சு சேர்த்து செய்யுங்கம்மா. நான் கூட ஒரு நாலு கிராம் மூணு கிராம் போதுங்க அப்படின்னு தான் சொன்னேன். தங்கம் விற்கிற விலைக்கு வாங்குற மாதிரியே இருக்குது, ஒரு கிராம் எவ்வளவு ஆகுது ஆன்னு சொன்னேன். அவரு கேட்கல. இல்ல செஞ்சா நல்லா செய்யணும்டி அப்படின்ட்டு ஒரு பவுன் வாங்கிட்டு வந்திருக்காருமா. இந்தா. ஏ அப்பா, ஒரு பவுனுக்கு எதுக்குடி எடுத்தேன்? அது அண்ணன் கல்யாணத்துக்கு தங்கச்சிங்கிற பேர்ல ஒரு கிராம் வைப்பாங்க, அது போதாது, ஒரு பவுன் எடுத்துட்டு வந்திருக்க. என்ன மாப்பிள, அவதான் சொன்னா நீங்களுமா? எதுக்கு ஒரு கிராம் போதும் மாப்பிள.
இல்லத்த, அதுக்கு என்ன இருக்கு, தங்கச்சி கடமைன்னு செய்யணும்ல. பிறகு ஒண்ணு இல்லாதவன் நினைச்சிடக்கூடாதுல்ல, ஒரு கிராம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அதான் ஒரு பவுனா செஞ்சிருவோம் அப்படின்ட்டு.
என்ன மாப்பிள, யாராவது ஏதாவது சொன்னாங்களா? இந்த ஊரே இப்படிதான், நல்லது நடந்துக்கூடாத ஒரு ஆளுக்கு எதையாவது சொல்லி பொருத்தி போட்டு குடும்பத்தை இல்லாம ஆக்கிரணும். நீங்க பாருங்க மாப்பிள, நாங்க என்னைக்குமே பொண்ணு எங்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் என்னைக்கு நினைச்சது இல்ல. ஏன் சேகரும் அப்படிதான், அவன் இருக்கிறதா வச்சு இது பண்ணணும்னு நினைப்பான், தங்கச்சி கையில வாங்கணும்னு நினைக்கவே மாட்டான்.
ஆமா ஆமா, அவனை பத்தி எனக்கு தெரியாது. வளர்ந்த மாடு உழைச்ச காசு ஒரு ரூபா அவன்கிட்ட இருக்குதா? அப்பா நம்பி வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த ஆள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சுட்டு.
சரிங்க மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். சாமி முன்னாடி வைக்கிறேன். நான் புதன்கிழமை நகை எடுக்க போகணும். வாங்க மாப்பிள்ள, எல்லாம் சேர்ந்து போயிட்டு வருவோம். பொன்னி இடியாண்டி, கல்யாணம் அண்ணா என்ன நெருங்கிட்டு நீ பாட்டு அங்க இருக்க. பாருங்க மாப்பிள்ள, அம்மா ஒத்தையில கஷ்டப்படுவாள, கூட மாட போய் நிப்பமே ரெண்டு நாள் நினைக்கிறாளா? கல்யாணம் பண்ணதோடி வீடு அங்கேயே தஞ்சோன்னு இருக்கா. <laughs> அது நல்லதுதான், சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு அண்ணனுக்கு கல்யாணம் இல்ல, அடுத்தவங்களுக்கு கல்யாணம் மாதிரி ஒதுங்கி இருந்தா எப்படி? இவ தானே எல்லாம் இழுத்து போட்டு செய்யணும். பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் வீட்டுல வச்சே சொன்னேன்னா உங்கள்ட்ட, அம்மா வந்தா இப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்க மட்டும் கொண்டு போய் நகையை கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா கேட்டீங்களா? பாருங்க, நான் சொன்ன மாதிரி எங்க அம்மா அப்படியே சொல்லுவாங்களா? அவ சொல்லதும் சரிதான். என் அண்ணன் கல்யாணத்துக்கு நான் தான் முன்ன நிக்கணும். அதான் நான் வேணா இன்னைக்கு நின்னுக்கிட்டு சாயந்தரத்துக்கு அப்புறம் வரட்டுமா? ஆமா மாப்பிள்ள, ஒத்தையில இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. அவ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், செய்யவும் மாட்டா. கூட மாட ஒரு பேச்சு துணைக்கு இருந்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் பாத்தீங்களா? அதுக்குதான் சாயந்தரத்துக்கு அப்புறம் நான் வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சி விட்டுருவேன் மாப்பிள்ள, நிக்கட்டும் இன்னைக்கு ஒரு நாளும்.
ம் ஆ ஆ சரிங்க அத்தை. சரி போயிட்டு வந்த.
இன்னைக்கு இருக்கு நமக்கு வீட்டுல போய் ஆட்டம். வரும்போதும் சொல்லிதான் கூட்டிட்டு வந்தாரு, வந்ததுக்கு அப்புறம் சொல்லுதான் செஞ்சாரு. என்ன பண்ண, இந்த அம்மா வீட்டுக்கு வந்தா மட்டும் கொஞ்சம் மனசு பிளிங்க் ஆயிருது. சரி, ராத்திரி போய் பாத்துக்கலாம். மாப்பிள்ள பாவம் பத்தியா, ஆளுதான் பார்க்க முரட மாதிரி இருக்காரு, ஆனா மனசு குழந்தைத்தனமா இருக்குன்னு. பாவம் ஒரு பவுன் செஞ்சு கொண்டு வந்திருக்காரு. எவ்வளவு ஆச்சுடி, நீயாவது சொல்லக்கூடாதா? ஆமா ஆமா, அவரை பத்தி எனக்குள்ள தெரியும். ம் சரிம்மா, இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச? நல்லா பசிக்குதுமா. காலையில ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன், வயிறு கியா கியான்னு கேக்குது. நல்ல வேலை மீன் குழம்பு வாங்கி வச்சேன். அப்பா காலையில போனாரா, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாரு. பொரிச்சும் வச்சிருக்கேன், வா சாப்பிடலாம். அம்மா முத நகையை கொண்டு அங்க கொண்டு பத்திரமா வச்சிரு, பிறகு உன் மகன் ஏதோ அவ குடுக்கல வாசியில வந்துட்டு போயிட்டாம்பான். விக்ரம் பாவம் வினித்து குட்டி, அவளுக்கு ஒண்ணுமே வாங்கல. வந்த உடனே கேப்பா, எனக்கு அங்க இருந்து என்ன வாங்கிட்டு வந்த, தாத்தா பாட்டி என்ன கொடுத்து விட்டாங்கன்னு கேப்பாளே. நான் நீங்க வரலையா அந்த சோகத்திலேயே இருந்துட்டேன் ரெண்டு நாளா. அதான் வெளியே எங்கிட்டும் போகல. இல்ல பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன். வாங்கல, பக்கத்துல ஏதாவது கடை இருந்தா சாக்லேட்டோ பிஸ்கட்டோ எதுவும் வாங்கிட்டு வந்துடலாம்.
அத்தை தான் ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்காங்களே சாக்கு சாக்கா, இதான் கொண்டு வந்தேன்னு சொல்லு. நான் வாங்கி போட்டிருக்கேன் வினித்துக்கு சாக்லேட்டு பிஸ்கட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஃபிளேவர்ல வாங்கி போட்டிருக்கேன். கேப்பான்னு தெரியும்ல வாலு. பூமாரி, அம்மாட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன், ரெண்டு நாள் ஊர்ல இல்ல, ஃப்ரெண்டு கூட தான் ஸ்டே பண்ணேன் அப்படின்னு எதுவுமே சொல்லாத. அம்மா அப்புறம் என்னமோ ஏதோன்னு பயந்துருவாங்க. அது இல்லாம இன்னும் அப்புறம் ஊருக்கே விட மாட்டாங்க. அம்மாட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
இல்ல விக்ரம், அது எப்படி அத்தைகிட்ட போய் நான் சொல்லுவேன்? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா ஒண்ணு, இன்னும் உங்க ஃப்ரெண்ட பார்க்க போறதா நானும் கூட வருவேன். அப்படி நீங்க எமர்ஜென்சி போய் பார்த்துதான் ஆகணும்னா காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துடணும். அதை விட்டுட்டு அங்க நிக்கேன் ரெண்டு நாளா இருப்பேன் அப்படி இப்படி நீங்க ஏதாவது சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வரும். என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க விக்ரம், ப்ளீஸ். எனக்கு இந்த ரெண்டு நாளா ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னன்னே தெரியல. மனசுக்குள்ள ஆஹ் உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன ஏதோ ஒரு இதா இருக்குது, அது எப்படி சொல்லனே தெரியல. என்னமோ நமக்கு ஒரு தப்பு நடக்கிற மாதிரியே என் உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதான் அன்னைக்கு நீங்க ரெண்டு நாள் என் கூட இல்லையா, ரொம்ப கஷ்டமா போச்சு.
ஏய் என்ன பூமாரி, ஜஸ்ட் ஃப்ரெண்ட பார்க்க தான் போனேன். அதோ தங்க சொல்ல வந்துட்டு தங்கிட்டேன். மனசுல எதையும் போட்டு குழப்பிட்டு இருக்காத. நான் அந்த அளவு மோசமானவன் கிடையாது. என் மனசால கூட உனக்கு துரோகம் பண்ணவும் மாட்டேன், துரோகம் பண்ணணும்னு நினைக்க கூட மாட்டேன். என் பூமாரி என் பூமாரி தான் எனக்கு எப்பவுமே முக்கியம். சரியா? எதுவும் நினைச்சிட்டு இருக்காத.
சே அப்படிலாம் இல்ல விக்ரம், உங்களை நான் தப்பாவும் நினைக்கல, சந்தேகமும் படல, படவும் மாட்டேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா என்னன்னு தெரியல. ரெண்டு நாளா ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு இதா இருக்குது. ஏதோ நீங்க என்னை விட்டு போயிருவீங்களோ அந்த மாதிரி மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. அதுதான் நீங்க வேற ரெண்டு நாளா இல்லையா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு உங்களை பார்க்காம பேசாம. அப்பா கூட முந்தானத்து கேட்டாரு கூப்பிட்டு, ஏன் இப்படி இருக்க, உனக்கும் அவருக்கு எதுவும் சண்டையா அப்படின்ட்டு கேட்டாரு. நான் இல்லப்பா, அவர் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காரு, நான் எப்பவும் போலத்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா என்னன்னு தெரியல விக்ரம், மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. விக்ரம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னை விட்டு போயிடக்கூடாது விக்ரம். நீங்க எனக்கு மட்டும்தான்.
என்ன பூமாரி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? நான் ஏன் உன்னை விட்டு போறேன்? நீ என்ன ஒய்ஃப் டி, என் லவ்வர் கிடையாது. நீ என் ஒய்ஃப். உன்னை எப்போ நான் விட்டு போக மாட்டேன், நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது. உனக்கு நான் எனக்கு நீ நாம போட்ட முடிச்சு இல்ல, கடவுள் போட்ட முடிச்சு. யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாது. போதுமா? ஹாப்பி?
வந்துட்டீங்களா? என்னைக்காவது வந்தீங்களே? நீங்க இல்லாம எனக்கு போர் அடிச்சுட்டு இந்த வீட்ல. உங்கள்ட்ட நான் பேசவே மாட்டேன். எத்தனை நாள் ஆச்சு நீங்க போய்? ஃபைவ் டேஸ் ஆச்சு. தீபாவளிக்கு போயிட்டு நெக்ஸ்ட் டே வந்துருவேன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க போய் ஃபைவ் டேஸ் நூறு சிக்ஸ் டே ஆகுது. அங்கேயே இருந்துட்டீங்களா? அங்கேயே இருந்தது பத்தாதுன்னு எனக்கு ஒரு ஃபோன் கூட போடல. என்ன மறந்துட்டீங்களா சித்தி நீங்க? சொன்னேன்லங்க வினித்து கோச்சுப்பானு. பாருங்க பிள்ளை பிள்ளை முகமாடி இருக்கா, நம்ம ரொம்ப தேடி இருப்பா போல இருக்குதே. வினித்துமா சாரிம்மா தங்கம். பட்டு இங்க பாருடி, என் ஃப்ரெண்ட் இல்ல, என் ஃப்ரெண்டுனா இப்ப திரும்பி பாப்பா சிரிப்பா. எனிமீனா என்ன பார்க்கவும் மாட்டா சிரிக்கவும் மாட்டா. நீ என் ஃப்ரெண்டா எனிமீனா நீ ஏன் யோசிச்சு சொல்லு.
வினித்துமா போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துரும் பட்டுமா நினைச்சோம். ஆனா என்ன பண்ண, அங்க ஒரு பாட்டி இருக்காங்களா, அவங்க நல்ல சூப்பரா சமையல் பண்ணுவாங்க. அவங்க பூமாரி சித்தி மாதிரி இல்ல, நல்ல சமையலா. அதான் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே இருந்துதான் தோணுச்சு. அதான் ஃபைவ் டேஸ் மேல ஆயிருச்சு.
உங்க சித்தப்பா எல்லாம் சொல்லுவாரு. உங்க சித்தப்பா பத்தி உனக்கு தெரியாது? இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு. என்னமோ என் அளவுக்கு இல்லாட்டாலும் எங்க அம்மா ஓரளவு சமைப்பாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு போல. அதான் ரெண்டு நாள் இருந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லி அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். உனக்காக அந்த பாட்டி அரிசி காய்கறி நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாம உனக்கு நான் சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சரியா? செல்லம் சித்த எவ்வளவு அழகா இருக்க. தீபாவளியும் எப்படி போச்சு பட்டுமாக்கு? ரொம்ப போர். இங்கதான் நல்லா இருக்கும்னு பார்த்தா அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்கேயாவது நல்லா இருக்கும்னு பார்த்தா ரொம்ப போர். அம்மா எல்லாத்தையும் பேசிட்டே இருந்தாங்க. நான் பாட்டு ஒத்தையிலேயே உட்காந்துருந்தேன். நைட்டு எல்லாரும் பட்டாசு வைக்கலாம்
கூப்பிட்டா கூட யாரும் வரல. தாத்தாக்கு ஹார்ட் பேஷண்ட்ல பட்டாசு வைக்க கூடாதாமா. பட்டாசே வைக்காம ஒரு தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு ஏதோ வந்துட்டோம். சரி, இப்பதான் நீங்க வந்தீங்க, இப்பதான் நான் ஹாப்பியா இருக்கேன். அப்பா, டைம் பாஸே ஆகல. அந்த பாட்டு எப்ப பாரு சாமி பாட்டு ராமாயணம் அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கும் என்கிட்ட. போரு, தூக்கமா வரும். சித்தி எப்ப வரும் எப்ப வரும்னு கேட்டா நாளைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும் சொல்லி ஃபைவ் டேஸ் தக்காளிச்சிட்டாங்க. இன்னைக்காவது வந்தீங்களே, ரொம்ப சந்தோஷம் சித்தி. வாங்க, நம்ம வீடியோ கேம் அப்பா வாங்கி கொடுத்துருக்கு, விளையாடலாம்.
பேங்குக்கு செக் கொடுத்தானு தெரியலையே. நேற்று சைன் வாங்கினா செக் போட்டிருப்பான்ல. சரி, ஒரு வார்த்தை கூப்பிட்டு கேட்டுருவோம். அது இல்லாம பொண்ணு ஒன்று பார்த்து வச்சிருக்கோம் சொல்லுவோம். அவனோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்கணும்ல. அவனுக்கு விருப்பம் இல்லாம நம்ம எதுவுமே நடத்தக்கூடாது. அருண், அருண், இங்க வாடா. டேய், பேங்க் என்னது சைன் வாங்கல, செக் லீஃப் அங்க கூட போட்டுட்டியா? காசு ஏறிடுமா இன்னைக்குள்ள? என்ன சொன்னாங்க மேனேஜர்? ஏதோ ஃபேக்டரி பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, அதை பத்தி டீடைல்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்டியா? அவங்க எதுவும் சொன்னாங்களா?
இல்லம்மா, போகல. லீஃப்ல சைன் வாங்கினா குளிச்சுட்டு வந்தேன். அப்படி ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு வெளியே போயிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தா லீஃபை காணோம். எங்க இருந்து போச்சுன்னே தெரியலம்மா. அதான் தேடிட்டு இருந்தேன், நீங்க கூப்பிட்டீங்க.
என்னடா அருண், ஒரு பொறுப்பே இல்லையா உனக்கு? செக் லீஃப் எங்கே போட்டுட்டு ஃப்ரெண்டை கூப்பிட்டான்னு போயிட்டான்னு சொல்லுங்க. ஒண்ணு ரெண்டு ரூபா இல்லடா, ஐம்பது லட்சம். என்ன நினைச்சிட்டு இருக்க? நம்ம இன்னைக்கு வேணா புது பணக்காரங்களா இருக்கலாம். ஒரு காலத்துல மூணு நேரம் இல்ல ஒரு நேரம் சாப்பாடுக்கு வழி இல்லாம தான் நம்ம இப்படி வந்திருக்கோம். ம் அது தெரியாம ஐம்பது லட்ச ரூபா லீஃப எங்கேயோ போட்டுட்டீங்கன்னு போய் தேடி போ. பொறுப்பு வேணடா, வயசு போகுதுல. இந்த லட்சம் உனக்கு நான் பொண்ணு வேற பாத்துட்டு அலையுறேன்.
ஆமா, இங்கதான் எங்கேயாவது இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள போடுறது நம்ம வீட்டுல தானே இருக்கும். வேற என்ன கால் முளைச்சு பறந்தா போகுது. இங்கதாம்மா எங்கேயாவது கிடக்கும். போட்டு பார்த்து எடுத்து பேங்க்ல கொண்டு கொடுத்துருக்கேன்.
இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாதவன் இருக்காத அருண். எனக்கு அப்புறம் நீ தான் இந்த ராஜ்யத்தை கட்டி காக்கணும். நீ என்னடா இப்படி இருக்க? ஷோ, உனக்கு வேற பொண்ணு பார்த்து தொலைஞ்சிட்டு இருக்கேன் நானு. அப்புறம் பொண்ணுன்னு சொல்லணும் ஞாபகம் வருது. ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், நமக்கு வேண்டப்பட்ட பொண்ணுதான். பொண்ணு ஆள் நல்லா அழகா லட்டு மாதிரி இருக்கா, உனக்கு ஜோடியா கரெக்டா இருப்பா. அதான் அவங்கள பேசலான்னு வர சொல்லியிருக்கேன். உன் மனசு எது இருந்தாலும் சொல்லு. ஏதாவது பொண்ணு விரும்புறியா? அவ்வளவுதான், ம மருமகளை கொண்டுட்டு வரணும் அப்படி இப்படின்னு ஏதாவது மனசுக்குள்ள இருந்தா சொல்லிடு. அம்மாக்கு பொண்ணு பாக்குற செலவு மிச்சம். அதுக்கப்புறம் நான் பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணு தான் எனக்கு பிடிக்கல, நான் பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். சொல்லிட்டேன், எது வேணாலும் சொல்லிருப்போம்.
அப்படிலாம் இல்லம்மா, என் மனசுல இப்போதைக்கு யாரும் இல்ல. இனி வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுக்குள்ள எனக்கு ஒய்ஃபா வரணும்னா அதுக்கு சில என்னோட குவாலிபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நான் ஏத்துப்பேன். முத அவ நல்லா படிச்சிருக்கணும், அழகா இருக்கணும், இந்த ஊரா இருக்கவே கூடாது, நுண்ணி நாக்குல இங்கிலீஷ் பேசியே ஆகணும், வெளி ஊரா இருக்கணும். இவ்வளவு தான் குவாலிபிகேஷன். இந்த மாதிரி இருந்தா தாராளமா பாருங்க.
என்னது நுனி நாக்குல இங்கிலீஷ் பேச தெரியணுமா? நல்லா இருக்குதா கதை. சரி, நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசுற பொண்ணு பாத்துருவோன்னு வையேன், அந்த பொண்ணு இங்கிலீஷ் பேசிடுவா. அவ பேசுறது உனக்கு புரிஞ்சுக்க தெரியணும்ல. அட்லீஸ்ட் அவள மாதிரி நீ பேசாட்டமா அவ என்ன பேசுறானா தெரிஞ்சாதானே குடும்பம் கழிக்க முடியும். அவ ஒண்ணு பேச நீ ஒண்ணு பேசினா எப்படிடா? லூசுத்தனமா பேசிட்டு இருக்காத. நான் இந்த ஊர்லயே நல்ல ஒரு பொண்ணா பாத்திருக்கேன். நமக்கு தூரத்து சொன்னா, ஆனா என்ன, நமக்கு அவங்க அம்மா எவ்வளவோ துரோகம் பண்ணிருக்கா. அதான் அவ பொண்ணு எடுக்கவே வேண்டாமான்னு ஒரு யோசனையிலே இருக்கேன். உன்டே ஐடியா கேக்குறேன், சொல்லு.
இந்த ஒரு பொண்ணெல்லாம் எனக்கு வேண்டாமா. இது கிராமம், கிராமத்து பொண்ணெல்லாம் நான் கல்யாணம் பண்ண விரும்பல. எனக்கு நல்லா படிச்ச பொண்ணாவது பாருங்க. இங்கிலீஷ் பேச தெரியுதோ தெரியலையோ, நல்லா படிச்ச பொண்ணா இருந்தா பாருங்க, அது போதும்.
டேய் இங்க பாருடா, நீ சொல்ற மாதிரிதான் படிச்ச பொண்ணுதான், ஆளும் அழகா இருக்கா. எனக்கு அவ குடும்பத்துல பொண்ணு எடுக்க விருப்பம் இல்லதான், இருந்தாலும் அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர்றதுல ஒரு காரணம் இருக்கு. அந்த பொண்ணோட அம்மா அப்பனும் சேர்ந்து நமக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணிருக்காங்க. அந்த கஷ்டப்பட்ட நிலைமையில கூட நம்ம பூர்வீக வீட்டை எழுதி வாங்கினாங்க. அவளை கண்டிப்பா பழி வாங்கி ஆகணும். அவ வீட்டுக்கு போகலனோ நல்ல பிள்ளை மாதிரி பேசுறா, இருந்தாலும் அவ நமக்கு பண்ண இதெல்லாம் என் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு அவளை பழி வாங்கணும் கண்டிப்பா. அவ பொண்ணை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் அவளை பழி வாங்க முடியும். அதுதான் அதுக்குதான் அவளை வர சொல்லியிருக்கேன். முத வரட்டும், என்ன பேசுறான்னு பாக்கலாம். அதுக்கப்புறம் அவளது அப்புறம் பாத்துக்கலாம். அந்த பொண்ணு கூட படிச்சிருக்கடா. ராஜி எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? ஏ அப்பா, என்ன பெரிய வீடா இருக்கு, அரண்மனை மாதிரிலாம் இருக்கு கிட்டத்தட்ட வீடு. அந்த லாட்டரி அடிச்சுல இருபத்தஞ்சு கோடி, அதுல வேணும் வீடாது. எப்பா உங்க மூணு இருக்கு இவ்வளவு பெரிய வீடா? ஒவ்வொரு ஆளையும் கூப்பிடனா போல கையில போன் இருக்கணும் போல இருக்கேன். போன் போட்டாலும் வருவாங்க. ஏன்னா காது கேட்காதுல கூப்பிட்டா அந்த சத்தத்துல அவ்வளவு பெரிய வீடா இருக்கு. இந்தா நம்ம தோட்டத்துல காய்ச்ச வாழை நல்லா இருக்கும் பாத்துக்கோ, இனிப்பா உனக்காண்டி கொண்டு வந்தேன். ம் உட்காரு உட்காரு, வீடெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டியே. ஆமா, உங்க வீடை கண்டுபிடிக்க பெரிய மலையா? என் வீடை கண்டுபிடிக்க முடியாது, நான் பரம ஏழை. இந்த ஊர்லயே கோடீஸ்வரி வீடு எதுன்னு கேட்டா யாருனாலும் கொண்டு விட்டுருவாங்களே. இந்த ஊர்லயே இப்ப நீதான் கோடீஸ்வரி, இருபத்தஞ்சு கோடி விழுந்திருக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்புறம் அந்த அண்ணங்க பையன் நல்லா இருக்கானே? உன் பையனை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம வீட்டுல பால் எல்லாம் குடிச்சுக்கிட்டு கையும் சுப்பிட்டே சிரிவான். என்னெல்லாம் உனக்கு ஞாபகமா இருக்க போகுது. எதுக்கு ராஜி வர சொன்ன? எனக்கு இந்த வளவள கொலவளன்னு பேச விருப்பம் கிடையாது. எதுனாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், அதாவது சொல்ல வந்ததை நேர்ல சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆமா, பணம் வந்துட்டுல, பணம் வந்தாலே இப்படிதான் நல்லா பேசிட்டு இருக்க கூட கூட பேச மாட்டாங்க. ஏன்னா நல்லா பேசி சிரிச்சிருந்தா நாளைக்கு பணத்துக்கு வந்துருவான்ட்டு நினைப்பாங்க. ஒரே அப்படித்தான். அப்புறம் எதுக்கு வர சொன்ன? இங்க பாரு ராஜி, ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்கேன், அந்த வீடு இப்ப எங்க கையில இல்ல. உன்கிட்ட வந்து எழுதி வாங்கணும் பத்தியா? அப்பவே கொஞ்சம் கடன்லாம் ஆயிட்டு எங்களுக்கு. அதை ஓடி அந்த வீடை வித்ததுதான். இப்ப இருக்கிற வீடு கூட லோன்ல தான் இருக்கும். லோனும் இன்னும் மூணு மாசம் கட்டலைன்னா அதையும் பெரிய புட்டா போட்டு பூட்டிட்டு போயிருவான். என் மகா படிச்சுக்கிட்டு இருக்கா, படிச்சு முடிச்சிருவா இந்த வருஷம் கடைசி. படிச்சு முடிச்சா ஏதாவது ஒரு வேலையில போய் ஏறினா அப்புறம் தான் மீதி உள்ளதெல்லாம் பாக்கணும். நீ வீடு வீடுன்னு என்கிட்ட கேட்காத, வீட்டுக்கு பேசதான் என்ன கூப்பிடுவேன்னு எனக்கு தெரியும். ஐயா காப்பியெல்லாம் வேண்டாம், நான் இப்ப தான் வீட்டுல பழங்கஞ்சி குடிச்சிட்டு வந்தேன். வேண்டாம் பாட்டி, காப்பி வேண்டாம், கொண்டுட்டு போங்க. இல்ல இந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் காப்பி குடிச்சிட்டு தான் போகணும், இல்ல அம்மா திட்டுவாங்க. இந்தாங்க பார்மாலிட்டிக்காவது குடிங்க கொஞ்சமாவது. அடேங்கப்பா, எதுக்கு நான் இப்ப வர சொன்னேங்கிறத சொல்லியிருக்கேன். உன் வீட்டுக்கு ஏதோ நான் சண்டை போடணும்னு தான் வந்தேன். ஆனா உன் பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்ல, கோயில்ல என் வீட்டுக்காரரை வர காப்பாத்தினாளா? உம் உன்ன மாதிரிலாம் இல்ல, உன் பொண்ணு குணம் தங்கமா தெரியுது. எனக்கும் ஒரே பையன், அவனுக்கு பொண்ணு தேடிட்டு தான் இருக்கேன். யாரோ எவரையோ கல்யாணம் பண்றதுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா. என் ஸ்டேட்டஸ்க்கும் அந்தஸ்துக்கும் எவ்வளவு பேர் பொண்ணு கொடுக்க ரெடியா தான் இருக்காங்க. ஆனா எனக்கு அவங்கள பிடிக்கல, பணத்திமிரு காமிக்கிறாங்க. எனக்கு யாருமே என் காலு கீழே தான் இருக்கணுமே தவிர என் காலுக்கு மேல நிக்க கூடாது. அதான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா என்னன்னு ஒரு யோசனையில இருக்கேன். உன்கிட்ட அதை பத்தி தான் பேச கூப்பிட்டேன். எதுவானாலும் வீட்டுல போய் உன் வீட்டுக்கார்ட்ட பேசி கலந்து சொல்லு.
ராஜி உண்மையாக சொல்லுங்க, விளையாட்டுக்கு எதுவும் சொல்லலையே. என்ன உன் அந்தஸ்து எங்க, என் அந்தஸ்து எங்க? என் வீட்டுல ரொம்ப கஷ்டம். இந்தா இருக்கிற வீடு கூட லோனு சொன்ன பத்தியா, அந்த நிலைமையில நான் உட்காந்துருக்கேன். என் பிள்ளைய இப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு ஆசைதான், இருந்தாலும் அவளுக்கு நான் எதுவுமே சேர்க்கல. அவளா இன்னும் வேலை பார்த்து சேர்த்தாதான் உண்டு. அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. உன் அளவுக்கு எனக்கு ஐம்பது சவரன் நூறு சவரன் செய்ய முடியாது. காசு பணத்தெல்லாம் பத்தி கவலைப்படாத, அதெல்லாம் என்கிட்ட எவ்வளவோ கொட்டி கிடக்கு. உன் புருஷனோட சம்மதமும் உன் பொண்ணோட சம்மதம் தான் எனக்கு முக்கியம். அவங்கள்ட்ட கேட்டு கலந்து பேசிட்டு நாளைக்கு இதே நேரத்துக்கு என்கிட்ட ஒரு பதில் சொல்லு. சரி ராஜி, சரி. என் பொண்ணு ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கா, அதான் உன் வீட்டுக்கு மருமக வரணும்னு அவளுக்கு எழுதியிருக்கான் கடவுள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பா. என் இருந்தாலும் என் புருஷன் ஒரு வார்த்தை கேட்டுட்டு நல்ல பதில நாளைக்கு காலையில வந்து சொல்லுங்க.
கார்த்தி கோவமாயமல? கார்த்திக்
யாரும் என்கிட்ட பேச தேவையில்லை. என் பேச்சுக்கே மதிப்பு இல்லைங்கிறப்போ யார்கிட்ட பேசி இப்ப நான் என்ன பண்றதுக்கு? எல்லாரும் அவங்கவுங்க மைண்ட்ல என்ன தோணுதோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ம்
கார்த்திக் இப்படி பேசாதீங்க கார்த்திக், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் என் முகத்தை பாருங்கன்னு. இங்க பாருங்க கார்த்திக், நான் பண்ணது அவ்வளவு பெரிய தப்பா? வீட்லயே இருக்க போர் அடிக்கி அதானே ஆபீஸ் போனேன். அது இல்லாம உங்களுக்கே தெரியும் நான் லைஃப்ல ஏதாவது சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு. அப்படி இருக்கும்போது வீட்லயே இருந்தா சாதிக்க முடியுமா? எவ்வளவோ பேரு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கிட்டு சாதிக்கலையா? அந்த மாதிரிதான் நானும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கல்யாணம் பண்ணேன். இப்ப குழந்தைன்னு ஆயிட்டு, இருந்தாலும் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீட்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அது இல்லாம நீங்க தானே சொன்னீங்க எப்பவுமே இப்படி இருக்கக்கூடாது, ஆக்டிவா இருக்கணும் ஆக்டிவா இருக்கணும்னு. நான் வீட்லயே இருந்தா என்னால ஆக்டிவா இருக்க முடியாது கார்த்திக், புரிஞ்சுக்கோங்க. வீட்லயே இருந்தா அத்தை டைமுக்கு டைம் சாப்பாடு செஞ்சு போடுறாங்க, நல்லா சாப்பிட தோணுது. சாப்பிட்டா என்ன வரும்? தூக்கம் தான் வரும். இருந்து தூங்குவேன், எந்திப்பேன். இதுதான் ரொட்டீனா நடந்துட்டு இருக்கு. எனக்கு ஒரு ஆக்டிவே இல்ல. இதுனா அப்படி இல்ல, நம்ம ஆபீஸ் போகணும் வரணும் அங்க உள்ளதை பார்க்கணும் அப்படின்னு நம்ம மைண்டுக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்கும். அதான் போனேன். ப்ளீஸ் கார்த்திக், குழந்தையெல்லாம் ஒரு விஷயமா வச்சு என்ன வேலைக்கு போகாத மட்டும் சொல்லாதீங்க. நான் வேலை பார்த்து இங்க ஒன்றும் கிளிக்க போறது இல்லதான், இருந்தாலும் எனக்கும் சில இதெல்லாம் இருக்குல்ல.
ஏன் மகா, நான் உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்றேனா? இல்ல கேக்குறேன், தெரியாம தான் கேக்குறேன். உன்னை ஏதாவது ஒரு விதத்துல நான் டார்ச்சர் பண்றேனா? எனக்கு அப்படிதான் தோணுது இன்னைக்கு நீ நடந்துகிட்ட விதம். நைட்டு ஃபுல்லா நான் உன்கிட்ட சொல்லியும் காலேஜ் கிளம்பிட்ட பத்தியா? அம்மா பாவம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் நான் மட்டும் அப்படி பேசாம இருந்தா இன்னும் மனசு உடைஞ்சு போவாங்க. சரி, மருமகன் நல்ல மருமகன் நினைச்சுமே நம்ம பேச்சு கேட்க மாட்டேக்கல அப்படின்னு. இப்படிலாம் இருக்காத மகா. நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கல. நீ வேலைக்கு போ, சாதி என்னமும் செய், அதுக்கெல்லாம் நீ எதுவுமே எப்பவுமே சொல்ல போறது இல்ல. குழந்தைன்னு ஆயாச்சு, அத நம்ம நல்லபடியா கேர் பண்ணி பெத்துட்டு அதுக்கப்புறம் நீ சாதியேன். உன்னை என்ன சாதிக்க வேண்டாம்னு நான் சொல்றேன். ஒரு குழந்தைங்கிறது ஒரு வரம், தவம், எவ்வளவோ சொல்லலாம். நம்ம கிடைச்சிட்டோம்னா அது பெரிய விஷயம். அது ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கிறத விட்டுக்கிட்டு வேலைக்கு போறேன்னு சொல்றியே. அது இல்லாம இப்ப நீ வேலைக்கு போய் தான் நம்ம வீட்டுல ரன் பண்ணணும்னு எந்த இதுவும் கிடையாது. உனக்கே தெரியும் உன்னோட டைம் பாஸ்க்கு தான் போறேன்னு. சரி, உனக்கு போர் அடிக்கனே வையேன், நீ ஏன் யோகா கிளாஸ் போக கூடாது? அப்புறம் மெடிடேஷன் பண்ணு, டிவி பாரு, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணு. ஏன் மொபைல்ல கூட வீட்ல இருந்தே பண்ணலாமாப்பா ஆன்லைனு? நீ ஆன்லைன் தானே பண்ற? காலையில சொன்னதான் இப்பவும் சொல்றேன், ஆன்லைன் தானே பண்ற, வீட்ல இருந்தே பண்ணலாமே. பூர்ணிமா வீட்டுக்கு வர சொல்லு, ஸ்டாக்ஸ் இங்க வரட்டும், இங்க வந்து ரெண்டு பேரும் பண்ணுங்க. அம்மாவும் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. உனக்கு டைமுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், அம்மாவும் இருக்கும், அம்மாவுக்கும் வேலை பார்த்த மாதிரி இருக்கும். இதை தானே சொல்றேன். இதை விட என்ன பண்ண முடியும் நானு?
கார்த்திக், நான் ஒண்ணு கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க இப்ப ஹாஸ்பிட்டல் போறீங்க, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக வேண்டாம், வீட்லயே பேஷண்ட்டை வர சொல்லுங்க, வீட்டுல வச்சே எல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்க மைண்ட் செட்டிங் எப்படி இருக்கும்?
ஏய், நீ எதுக்கு எதை பேசுற? இதான் சொன்ன என்கிட்ட பேசாதேன்னு. நீ பண்றது நான் பண்றது ஒன்னா? நான் பண்றது சர்வீஸ், அது ஆன்லைன் பிசினஸ் கிடையாது. நான் பேஷண்ட நேரடியா பார்த்து பேசினாதான் உண்டு. உனக்கு அப்படி இல்ல, சாரி சேல்ஸ் பண்ற நீ வீட்ல இருந்தும் பண்ணலாம். அதுக்குன்னு தனியா கடை வேணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அது இல்லாம கஸ்டமர்ஸ் ஒண்ணும் உனக்கு வீட்டு வாசல் என்ன தட்டிட்டு நிக்க போறது இல்லையா கதவை. நீ என்ன எல்லாமே ஆன்லைன் தானே பண்ற? பேக்கிங்க்கு ஆள் இருக்காங்க வீட்டுல, பேக் பண்ண போறாங்க, கொரியர் அனுப்ப போறோம், அவங்களுக்கு போய் சென்ட் ஆக போகுது. நீ எதுக்கு எதை முடிச்சு போடுற?
ஷோ, ஏ மகா, நீ அவரை கூல் பண்ண பாரு, பாவம் கோவத்துல இருக்காரு, எதையாவது பேசி கூட கொஞ்சம் கோவத்தை தூண்டி விடாதடி பைத்தியக்காரி. சாரி கார்த்திக், கார்த்திக் சாரி, நான் பேசின தப்பு தான். நீங்க பண்ற சர்வீஸ், நான் பண்ற ஆன்லைன் பிசினஸ். ஓகே, நான் நாளையில போக மாட்டேன் கார்த்திக். இங்க பாருங்க கார்த்திக், என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நாங்க போய் இருந்தேன்னு பேரு, சாப்பிடல, எதுவுமே பண்ணல தெரியுமா, தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தேன், உங்களை எப்படி கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு. நீங்க அப்படின்னு கூட அத்தையில என்ன விட்டு கொடுக்காம பேசுனீங்க, நான் நீங்க சொல்லியும் கேட்காம கடைக்கு போயிட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தமா இருந்து. இங்க பாருங்க கார்த்திக்.
என்னது ஒண்ணும் சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல? ஏய், நீ விளையாடிட்டு இருக்கியா? ஏற்கனவே உனக்கு சாப்பாட்டுல கான்சியஸ் கிடையாது, டைமுக்கு சாப்பிடுற பழக்கமே கிடையாது. இப்ப என் குட்டி பாப்பா இருக்குடி வயித்துல, நீ பாட்டு சாப்பிடலன்னு சொல்ற, பாவம்ல அது. ஓ, என்ன சாப்பிடுற? நைட்டு இட்லி சாப்பிடுறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் வெயிட் பண்ணு, இட்லியை வச்சு எடுத்துட்டு வர்றேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம் கார்த்திக், சும்மா சொன்னேன். அது எப்படி சாப்பிடாம இருப்பேன்? வயிறுன்னு இருக்குல்ல, நம்ம கோவப்பட்டாலும் வயிறுக்கு தெரியுமா நம்ம கோவமா இருக்கோன்னு. பசிக்கும் போது சாப்பிட்டு தானே ஆகணும்.
ஆனா நீ இருக்கிய போ மகா, உன்ட்டு பேசக்கூடாதுன்னு கோபத்துலயும் கடுப்புலயும் இருந்தேன். செம்ம கடுப்புல காமெடி பண்ணிட்டு நாளையில இருந்து போக கூடாது. என் செல்லம் இல்ல, என் தங்கம் இல்ல, இப்ப நீ ஒரு உயிர் கிடையாது, என் பட்டு, நீ ரெண்டு உயிரடி தங்கம். எனக்காக பிளீஸ் மகா.
நண்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வருமன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்களும் மீது காதலும் உயிரே இல்லாத கூட காமமுறும். உன் மீது காதல்.
மதன், என்னை எதுக்கு வர சொன்னீங்க? என் போன்ல எல்லாம் போன் பண்ணாதீங்க. அம்மா எதுவும் பார்த்தாங்க அவ்வளவுதான், என்னதான் திட்டுவாங்க. உங்களுக்கு என்ன? எ- எதுக்கு வர சொன்னீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
மது, உண்மையிலே கேக்குறேன், நீ இன்னைக்கு சொல்ற வார்த்தை தான். இன்னும் பெருத்தாலே நான் வரமாட்டேன். உண்மையிலே என் பணம் காசு இல்லைன்னா என்ன வேண்டாம்னு சொன்னியா? இல்ல நான் அழகா இல்லைன்னு நினைச்சியா? சொல்லு மது, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ஷோ, இதுக்கு தான் வர சொன்னீங்களா? இத போன்லயே சொல்லி தொலைய வேண்டியதானே. இங்க பாருங்க மதன், அஹ், நான் பணம் காசு முக்கியம்னு நினைக்கிறவ கிடையாது. அன்னைக்கு ஏதோ திடீர்னு நான் எதிர்பார்க்காம ப்ரோபோஸ் பண்ணனால கோவத்துல அப்படி சொல்லிட்டேன். எங்க வீட்டுல எனக்கு எது பார்த்து பண்றாங்களோ அதான் எனக்கு விருப்பம். நான் எனக்கு இந்த லவ் மேலாம் ரொம்ப விருப்பம் கிடையாது.
மது, உண்மையான சொல்றியா? அதானே பார்த்தேன், நீ அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு எனக்கு தெரியும். திடீர்னு இப்படி பேசுறாலும் ரொம்ப கஷ்டமா இருந்து. உண்மையான காரணம் உங்க அம்மா அப்பா பாக்கணும். வீட்டுல எந்த மாப்பிளைய பார்த்து கட்டி வைப்பாங்களோ அவங்களுக்கு தான் கழுத்தை நீட்டுவேன், அதானே?
ஆமாங்க, எதையாவது சொல்லி தொலைச்சானே பார்த்தா வர மாட்டீங்க, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். இங்க பாருங்க, என் பின்னாடி அலைய வேலையை வச்சுக்காதீங்க. எனக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு எங்க வீட்டுல. அதை என் பெருத்தா அடைஞ்சு என் பேரையும் சேர்த்து கெடுத்துறாதீங்க. தயவு செஞ்சு நீ என் பெருத்தா வரபடி வேலை வச்சுக்காதீங்க.
குள்ளே நான் இருந்தேன் தீவுக்குள்ளே, காதலித்தான் நான் பரப்பேன் வானத்திலே. மின்மினிகள் கண்ணில் வந்து தேடுதடா.